Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ஏசாயா 66ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியை போல் பாய பண்ணுவேன். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சமாதானத்தை நமக்கு ஒரு நதியை போல் பாய பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியத்தை குறித்து நம்ம கலங்கி இருக்கிறோமோ, சமாதானம் இல்லையே, வேலையில் சமாதானம் இல்லையே, தொழிலில் சமாதானம் இல்லையே, வீட்டுக்குள்ளே சமாதானமே இல்லை என்று சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு வேதனையோடு கூட இருந்திருக்கலாம். இல்லை உங்கள் பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கவலையோடு கண்ணீரோடு சமாதானம் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறாரு, உங்களை சமாதானத்தை ஒரு நதியை போல பாய பண்ணுகிற கர்த்தர் என்னென்ன தடைகள் எல்லா தடைகளையும் மாற்றி போடு கர்த்தர் உங்கள் பிசினஸில் வேலைகளில் சமாதானத்தை தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற இயேசு சாமி, சமாதானத்தின் தேவன் தாமே ஒருவருடைய குடும்பத்தில் ஆண்டவரை உள்ளம் நொறுங்கி உள்ளம் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கு சமாதானப்பா. என்னென்ன காரியத்தை இழந்து சமாதானம் இல்லாதபடி பாரத்தோடு கண்ணீரோடு கூட இருக்காங்களோ தகப்பனே, இவங்க வாழ்க்கையில் ஒரு பரிபூர்ண விடுதலைகளை வெற்றிகளப்பா கர்த்தர் எனக்கு சமாதானம் தந்தார், என்னை என் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிச்சார் என்று சொல்லி பிள்ளைகளப்பா அவங்களை வேலையில்லாத வேலைகளை கொடுத்து வேலையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றி தகப்பனே, வியாபாரத்தில் தடைகளை நீங்கள் மாற்றி பரிபூர்ண சமாதானங்கள், அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை காண செய்யுங்க. பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.